இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதைக் கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிதவிக்க ஒருவரும் இல்லாத ஒரு சூழ்நிலை. இரக்கம் காண்பிக்கவும் மனதில்லை. அவர்களது தேசத்தை எல்லாரும் வெறுத்தார்கள். எப்படி ஒரு குழந்தை பிறந்தவுடன் தொப்புள் கொடி அறுக்கப்படாமல் சுத்தமாகும்படி தண்ணீரினால் குளிப்பாட்டாமல் சுத்திகரிக்கப்படாமல் துணிகளில் சுற்றி வைக்காமல் இரத்தத்தோடு இருக்குமோ அதே போன்ற நிலைமையில் இருந்தார்கள். கர்த்தர் அவர்கள் அருகே கடந்து வந்தார். இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறதை கண்டு பிழைத்திரு என்றார். தூக்கி எறியப்பட வேண்டிய நம்மையும் கர்த்தர் தமது கரத்தில் தூக்கி எடுத்தார். மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாக இருந்த நம்மை பார்த்து கடந்து போகும்போது அப்படியே நம்மை விட்டு விடாமல் இரத்த வெள்ளத்தில் கிடந்த நம்மை பார்த்தும் பிழைத்திரு என்றார். நம் பிள்ளைகளையும் நம்மையும் அவருக்காக பிழைத்திருக்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பார்த்து பிழைத்திரு என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.